வந்து பார்த்திங்கன்னா முதலெழுத்தும் சார்பெழுத்தும். முதலெழுத்தும் சார்பெழுத்தும். உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18 ஆகிய 30 எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். சார்பு எழுத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா 10 வகைப்படும். உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்படை, ஒட்டலப்படை, குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகர குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா 10 சார்பு எழுத்துக்கள் சொல்கிறோம். முதல் எழுத்துக்களில் வந்து பார்த்திங்கன்னா முதல் எழுத்து சார்பு எழுத்து ரெண்டாக பிரிச்சிட்டாங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம முதல் எழுத்து வந்து பார்த்திங்கன்னா உயிரெழுத்து 12, உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18 ஆகிய 30 எழுத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா முதல் எழுத்துக்கள். இது வந்து பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இருப்பதனால தான் இதை வந்து பார்த்திங்கன்னா முதல் எழுத்துன்னு சொல்லி சொல்கிறாங்க. சார்பு எழுத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா 10 வகைப்படும். உயிர்மை, ஆயுதம், உள்ளப்படை, ஒற்றலப்படை, குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகர குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உயிர்மை, ஆயுதம் சார்பு எழுத்துக்களில் உயிர்மையும் ஆயுதத்தை பற்றி பார்க்க போகிறோம். உயிர்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெய் எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் உயிர்மை எழுத்துக்கள் தோன்றுகின்றன. மெய் எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால், அதாவது இந்த உயிர் எழுத்துக்களும் சாரி அதாவது மெய்யெழுத்து இருக்குங்களா, இது மெய்யெழுத்து இக்கு, இது வந்து பார்த்திங்கன்னா உயிரெழுத்து, ரெண்டும் சேர்றதுனால தான் உயிர்மெய் எழுத்து வந்து பார்த்திங்கன்னா பிறக்குது. ஓகேங்களா? மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்வதனால தான் வந்து பார்த்திங்கன்னா உயிர்மெய் எழுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இந்த இக்கு ப்ளஸ் ஆ கா, அந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உயிர்மெய் எழுத்தின் ஒளி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். உயிர்மெய் எழுத்துங்கிறது எது? கா. இது உயிர்மெய் எழுத்து தான். இதோட ஒளி வடிவம் கா, இக்கு ப்ளஸ் ஆ, கா கா அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். இக்கு ப்ளஸ் ஆ, ஓகேங்களா? இக்கு கா கா. அது வந்து ஒளி வடிவம் வந்து பார்த்திங்கன்னா எதை ஒளி ஒத்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி சொன்னால் ஒளி வடிவம் வந்து மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே வரி வடிவம் வந்து பார்த்திங்கன்னா இதுதானா, கா தானே. இது வந்து எதை போல் இருக்குது பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்தை ஒத்திருக்கா. ஸோ இதுதான் வரி வடிவம் வந்து பார்த்திங்கன்னா மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். ஒலிக்கும் கால அளவு, ஒலிக்கக்கூடிய கால அளவு வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வரக்கூடிய உயிரெழுத்தை வந்து ஒத்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒலிக்கும் மாத்திரை அளவு மாத்திரை இப்போது காங்கிறது குறில் எழுத்து, அது கூட மாத்திரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாத்திரை. அப்போ ஆகு வந்து ஆ வரிசையில் வர்றதுனால தான் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாத்திரை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதே ஆ வரிசையில் வந்திருந்தால் ரெண்டு மாத்திரைன்னு சொல்லி சொல்லியிருப்போம்ல. ஸோ அதான் ஒலிக்கும் கால அளவு. கால அளவுன்னு என்ன, மாத்திரை அளவு தான் சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இது வந்து பார்த்திங்கன்னா சார்பு எழுத்துன்னு சொல்லி சொல்கிறாங்க. முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் சார்பு எழுத்துன்னு சொல்கிறாங்க. ஆயுதம், ஆயுதம் வந்து பார்த்திங்கன்னா ஆயுதம் வந்து முப்புள்ளி, 3 புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது. 3 புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது. முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம் அப்படின்னு சொல்லுவாங்க. நுட்பமான ஒலிப்பு முறையுடையது. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மை எழுத்தையும் சொல் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரக்கூடியது, தனித்து இயங்காது. அதாவது இதனால் சொல்லின் இடையில் மட்டுமே வரக்கூடியது, தனித்து இயங்காது. தனக்கு முன் வந்து ஒரு குறில் எழுத்து, தனக்கு பின் வந்து பார்த்திங்கன்னா வல்லின உயிர்மை எழுத்து, வல்லின உயிர்மை எழுத்தை பெற்றிருக்கும், தனித்து இயங்காது. ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் எழுத்தாகிய உயிரையும் மெய்யையும், முதல் எழுத்தாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் ஆயுத எழுத்து சார்பு எழுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, இதில் ஒன்றும் இல்லை. கற்றவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. முதலெழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள் ஒன்றும் இல்லை. முதல் எழுத்துக்கள் மட்டும் இடம்பெறும் சொற்கள் ஆம் எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. முதல் எழுத்துக்கள் இடம்பெறாத சொற்கள் குருவி. முதல் எழுத்துக்கள் மட்டும் இடம்பெறக்கூடியது ஆம். ஓகேங்களா? முதல் எழுத்துக்கள் இடம்பெறாத சொற்கள் வந்து பார்த்திங்கன்னா குருவி. இரண்டு சொற்களை தொடர்களாக எழுதுக, பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. பல நாள்களாக மழை பெய்யாததால் பயிர்கள் வாடின. பல பல நாள்கள் மழை பெய்யவில்லை, அதனால பயிர்கள் வாடின அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கிறார். கபிலன் வேலை செய்தான், களைப்பாக இருக்கிறார். ஓகேங்களா? இலக்கியா இனிமையாக பாடியதால் பரிசு பெற்றாள். இலக்கியா இனிமையாக பாடினால் பரிசு பெற்றாள். ஓகேங்களா? ஓகே. பறந்து பறந்து விரிந்து இருப்பதால் வந்து பார்த்திங்கன்னா கடலுக்கு என்னன்னு பேர்? பறவை. இந்த ரா பார்த்துக்கங்க, இந்த ரா. ஓகேங்களா? இந்த பறவை வந்து பார்த்திங்கன்னா பறக்கக்கூடிய பறவை. இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக உரையாற்றினான். இந்த உரை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது வந்துடும், கவரு. முத்து தம் பனி 3 சுழினி பனி காரணமாக ஊருக்கு சென்றார். இந்த நீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன வந்துடும்னு பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி தரக்கூடியது. ஓகே, நைட்டில் பெய்யும்ல பனி, அந்த பனி. கலைமகள் தன் வீட்டு தோட்டத்தை பார்க்க வருமாறு தோழியை அழைத்தாள். லை சிறப்புலா. ஓகேங்களா? புல் என்பதன் வேறு பெயர் வந்து பார்த்திங்கன்னா பறவை. புல்லுனா பறவை, பறவை மேலே பார்த்தோம்ல அதுதான். ஓகேங்களா? புல்லுனா பறவை, இந்த ரை வரக்கூடியது, சாரி பறவை, பறக்கக்கூடிய பறவை. பறவைகள் இடம் பெயர்தல். பறவைகள் பறவைகள் இடம்பெயர்தல் வந்து பார்த்திங்கன்னா வலசை போதல்னு சொல்லியிருப்பாங்க. பறவைகள் இடம்பெயர்தல் வந்து பார்த்திங்கன்னா வலசை அப்படின்னு சொல்லியிருப்போம். சரணாலயம் என்பதன் வேறு பெயர் வந்து பார்த்திங்கன்னா புகலிடம், புகலிடம். ஓகேங்களா? ஓகே. அடுத்து இளங்கோவடிகள், அதாவது சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். மனிதன் இல்லாத உலகில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. ஓகேங்களா? ஓகே. இரட்டை காப்பியங்களில் ஒன்று சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஓகே. அடுத்து வந்து முதலெழுத்துக்களின் எண்ணிக்கை 30. திங்கள் என்பதன் பொருள் வந்து பார்த்திங்கன்னா நிலவு. சத்திமுத்த புலவரால் பாடப்பட்ட பறவை வந்து பார்த்திங்கன்னா செங்கல் நாராய். பாரதியார் டேஷ் வேண்டும் என்று பாடுகிறார், காணி நிலம் வேண்டும். ஆயுத எழுத்தின் வேறு பெயர் தனிநிலை, முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, அக்கேனம் அப்படிதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது தனித்து இயங்காது, சொல்லின் இடையில் மட்டுமே வரக்கூடியது. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று வரக்கூடியது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கலைச்சொல் அறிவோம் முக்கியமானது, நல்லா பார்த்துக்கோங்க. கலைச்சொல் அறிவோம். கான்டினென்ட் அப்படின்னு கண்டம்னா கான்டினென்ட்டு, தட்பவெப்பநிலைனா கிளைமேட்டு, வானிலைனா வெதரு, கண்டம் கான்டினென்ட். ஓகே. அது இப்போ தட்பவெப்பநிலைனா கிளைமேட்டு, வானிலைனா வெதர். இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. தட்பவெப்பநிலைனா கிளைமேட்டு, வானிலைனா வெதரு, வலசைனா மைக்ரேஷன், புகலிடமா சாங்சுரி, புவியீர்ப்பு புலம்னா கிராவிடேஷனல் ஃபீல்டு. ஓகேங்களா? அடுத்து திருக்குறள் கொடுத்துருக்காங்க. திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா உலக பொதுமறை, அறநூல்கள். ஓகே. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. சிக்ஸ்த்துங்கிறதுனால இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஓகே. அது வந்து கடவுள் வாழ்த்து. வான் சிறப்பு வந்து பார்த்திங்கன்னா விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள் நின்று உடற்றும் பசி உரிய காலத்தில் பெய்யாது போனால் உலகத்து உயிர்களை எல்லாம் பசி துன்புறுத்தும். ஓகேங்களா? வான் சிறப்பில் அதாவது விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து, விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. அடுத்து கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மாற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. உரிய காலத்தில் பெய்யாது கெடுப்பதும் மழைதான், உரிய காலத்தில் பெய்து காப்பதும் மழைதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீத்தார் பெருமை, இந்த இது நல்லா பார்த்துக்கணும். ஓகேங்களா? நீத்தார் பெருமை. செயற்கரிய செய்வார் பெரியார் சிறியார் செயற்கரிய செய்கலாதார். அது வந்து எதில் சொல்கிறாங்க? நீத்தார் பெருமை அந்த அதிகாரத்தை தான் சொல்கிறாங்க.
முடியாத செயல்களை முடித்து காட்டுபவர் பெரியோர், முடியாது என்று எண்ணுபவர் வந்து பார்த்திங்கன்னா சிறியோர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மக்கட்பேறு. தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. தம்மை விட தம் பிள்ளைகள் அறிவுடையோர் என்றால் மக்களுக்கு அதுதான் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து மக்கட்பேறு. ஓகேங்களா? ஓகே. அடுத்து வந்து ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும், இதுவும் மக்கட்பேரில் தான் வரும். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், தன் பிள்ளையின் புகழை கேட்ட தாய் பெற்றெடுத்த போது அடைந்த மகிழ்ச்சியை விட பெருமகிழ்ச்சி அடைவாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அன்புடைமை. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் தமக்கே என்பார்கள். அன்பு உடையவர்கள் தம் தம் உடம்பும் பிறர்க்கே என்பார்கள். அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் தமக்கே என்பார்கள். அன்பு உரியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தம்முடைய உடம்பும் பிறர்க்கே அப்படின்னு சொல்லுவாங்களாமா. ஓகேங்களா? அன்பின் வலியது உயிர்நிலை, அன்பின் வலியது உயிர்நிலை அஃதில்லார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அன்பு இருப்பது தான் உயிருள்ள உடல். அன்பு இருக்கிறதாயா உயிர் உள்ள உடல். அன்பு இல்லாதது வெறும் எலும்பும் தோலும் தாயா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? அன்பு இருந்தால் தான் அது உயிர் இருக்குங்கிற மாதிரி, இல்லாட்டினா அது வெறும் எலும்பும் தோலும் தான். இனியவை கூறல். பணிவுடையான் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற. இனியவை கூறல். பணிவுடையான் இன்சொலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. பணிவும் இன்சொல்லும் தான் ஒருவருக்கு மிகச்சிறந்த அணி. கொஸ்டின் எப்படின்னா ஒருவருக்கு மிகச்சிறந்த அணி அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் எதை சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பணிவும் இன்சொல்லும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இனிய உளவாக இன்னாத கூறல். கனியிருப்ப காய்கவர்ந்தற்று. தற்று இதெல்லாம் ஓமை அணி. இனிய சொல் இருக்கும்போது இன்னா சொல் பேசுவது கனி இருக்கும்போது காயை உண்பதை போன்றது. ஓகேங்களா? ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர். கிமு 31. வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் 3 பிரிவுகளை கொண்டது. 18 இலக்கண நூல் ஒன்று. 1330 குறட்பாக்களை உடையது. திருக்குறள் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை அப்படிங்கிற வகையில் சிறந்து விலகுதுன்னு சொல்லியிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உலக பொதுமறை, ஆயுரை வாழ்த்து அப்படின்னு அழைக்கப்படுகிறது. 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. மக்களுக்கு மகிழ்ச்சி தருவதுன்னு பார்த்தீங்கன்னா அறிவுடைய மக்கள். ஒருவருக்கு சிறந்த அணி இன்சொல் பணிவு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறருக்கு. அன்புடைமை அதிகாரம், இனியவை கூறல் அதிகாரம். செயற்கரிய செய்வார் பெரியார் சிறியார் செயற்கரிய செய்கலாதார், அதாவது நீத்தார் பெருமை அந்த அதிகாரத்தில் வரக்கூடியது. ரியோ ஒலிம்பிக் இப்போ கூட மாரியப்பன் அவர் வந்து திரும்ப போயிட்டு ஒரு தங்கம் வாங்கிட்டு வந்திருக்காரு. பார்த்துக்கோங்க கரண்ட் அஃபேர்ஸ் அதெல்லாம். ஓகே, சக்ஸஸ்ஃபுல்லாக Eyal 2 பார்த்துட்டோம். Thank you, thank you to all. நன்றி, வணக்கம்.